வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதிலும் வடக்கில் அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இன்று திடீரென அதிகாலை வேளை வீசிய பலத்த காற்று மற்றும் மழையில் குருநகர் பகுதியில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக குருநகரிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெய்து வருகின்ற கனமழையானது இருபத்தி ஓராம் திகதியுடன் ஓரளவு குறைவடைந்தாலும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை லேசான மழையாக நீடிக்கும். வடக்கில் பருவப்பெயர்ச்சி காற்றின் மூலம் மழை கிடைக்கும் காலமானது பிப்ரவரி நடுப்பகுதி வரை நீடிக்கும் என்றே தரவுகள் காட்டுகின்றது. இருபத்தி ஐந்தாம் திகதி அளவில் வங்கக்கடலில் மீண்டும் ஒரு சுழற்சி உருவாக்க உள்ளமையினால் இருபத்தி எட்டாம் திகதி தொடக்கம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இம்முறை தாளமுக்கத்தால் வடக்கினை விட கிழக்கு மாகாணத்திலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இன்று முதல் நாளை வரையான இரண்டு நாட்களில் கிழக்கின் திரட்டிய மழை வீழ்ச்சியாக நூற்றி எண்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும். குறிப்பாக ஏறாவூர் தொடக்கம் பொத்துவில் வரையான வலயத்தில் மிக கனமழை பெய்யும். வடக்கில் நூறு மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சியும் பதிவாகும். ஜனவரி பதினெட்டு தொடக்கம் இருபத்தி மூன்று வரை மழைக்காலமாகும். இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஏழு வரை மழையற்ற மழை குறைவான நாட்களாகவும், ஜனவரி இருபத்தி எட்டு தொடக்கம் பிப்ரவரி மூன்று வரை மீண்டும் மழைக்காலமாகவும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி வரையான நான்கு நாட்களே மழையற்ற நாட்களாக அமைந்திருக்கும். எனவே விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளவர்கள், நெல் அறுவடை செய்யும் விவசாயிகள் இதனை கருத்தில் கொள்வது நல்லது.
வடகீழ் பருவப்பெயர்ச்சி வலுவடைந்து காணப்படுவதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மழையுடனான வானிலை மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
மத்திய மலைச்சாரல்களின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம் மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். மட்டக்களப்பு தொடக்கம் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடும். இது தரைப்பிரதேசத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.